அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் இரண்டாவது பாடல். குலவு பேர் அண்ட பகுதிவோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்துமேல் இடத்தும் மெய்யறிவு ஆனந்தம் விளங்க அலகுறாது ஒழியாது அது அதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல் இரண்டு. இதனுடைய அற்புதமான மெய்ஞான விளக்கத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. எங்கும் நிறைந்து விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் அரசை போற்றி பரவுகிறார். எல்லா அண்டங்களும், அதாவது எல்லா உலகங்களிலும் அங்கே இருக்கும் பிண்டங்களும், அதாவது உயிர் உடம்புகளிலும் அருட்பெரும் ஜோதியின் அருளரசு சிறிதும் முறை தவறாமல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அந்த எல்லா உலகங்களிலும் நாம் காணுகிற இந்த உலகம் மிக மிக சிறிய பகுதியாகும். இந்த உலகத்தைப் போலவே வான்வெளியிலே இன்னும் பல கோடிக்கணக்கான அண்டங்களும் நில உலகங்களும் இருக்கின்றன. அவற்றில் பிண்டங்களாகிய உயிர் உடம்புகளும் கோடிக்கணக்கில் இருக்கின்றன. இன்னும் பல பொருள்களும் இருக்கின்றன. அந்த உயிர் உடம்புகளிலும் பொருள்களிலும் உள்ளும் புறமும் நிறைந்து அந்தந்த பொருளாகவே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கின்றார். அவைகளுக்கு அருள் விளக்கம் தருகிறார். இதையெல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் செய்து வருவதின் நோக்கம் உயிர் குலத்திற்கு மெய்யறிவு இன்பம், அதாவது சச்சிதானந்த அனுபவம் வெளிப்பட்டு விளங்குவதற்குத்தான். உயிர் குலத்திற்கும் இந்த அனுபவம் வெளிப்பட்டு விளங்குவதற்காகத்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எல்லா உலகங்களிலும் அருள்மயமாய் இருக்கிறார் என்பதை வள்ளலார் அனுபவ மாலையிலும் தெளிவாகச் சொல்கிறார். எப்பொருளும் எவ்வுயிருக்கும் உள்ளகத்தே புறத்தும் இயல் உண்மை அறிவின்ப வடிவாய் நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவமொன்றே என்றிருந்தேன் உனக்கும் விளம்புகிறேன் மடவாய் நீ கிளத்துகின்றாய் மீட்டும் இப்பொருள் அப்பொருள் என்ற இசைப்பதென்ன பொதுவில் இறைவர் செய்யும் நிராசை இன்ப நடந்தனை நீ பை பரவே காணுதியுள் அத்தருணமெல்லாம் பட்ட நடு பகல்போல் வெட்ட வெளியாம் என்ற இந்த அற்புதமான பாடலை தெய்வ மணி மாலையிலே வள்ளல் பெருமான் அனுபவ மாலையாக தொண்ணூறாவது பாடலில் சொல்கிறார். இதனுடைய ஒரு உண்மையான மெய்ப்பொருள் கருத்து, எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிலும் உள்ளும் புறமும் இயற்கை உண்மையின் விளக்கமாக மெய் அறிவு இன்ப வடிவாக நடம்புடுகிறார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். இவர்தான் உண்மையான கடவுள். இதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ கடவுள் ஒருவர்தான் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் இதுவோ அதுவோ ஒன்றோ பலவோ என்று தடுமாற்றம் அடைந்து கொண்டு இருக்கிறாய். எல்லா பொருள்களிலும் ஒரே கடவுளான இறைவன் இருந்து இயங்குகிறார், அவைகளை இயக்கி கொண்டும் இருக்கிறார். இந்த உண்மையை நீ தெரிந்து அறிந்து அனுபவிக்கும் போதுதான் நான் சொன்னதெல்லாம் உண்மை என்பதை பட்டப்பகல் போல் ஐயம் திரிபுர புரிந்து கொள்வாய். இது இந்த அனுபவ மாலை பாடலுடைய பொருளாக சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். குலவு பேர் அண்ட பகுதி ஓர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பல பொருளும் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்துக்குமேல் இடத்தும் மெய்யறிவு ஆனந்தம் விளங்க அழகுறாது ஒழியாது அது அதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாட காரணம், உண்மையான ஏக இறைவன் சச்சிதானந்த அனுபவத்தை கொண்டு மெய்யறிவாக நமக்குள்ளாகவே வெளிப்பட்டு இருக்கிறார். அப்போ இந்த உயிர் குலத்திற்கு மனித வர்க்கத்திற்கு உண்மையான அருட்பெரும் ஜோதி தான் அரசு. அந்த அரசு தான் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது. கோடான கோடி நட்சத்திரங்களாகவும் கோள்களாகவும் பரிணமித்து கொண்டு அந்த இறைவன் உணர்ந்து கொள்ளக்கூடிய பேரே மனித பிறவிக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ அந்த அருட்பெரும் ஜோதியை ஆண்டவரை தரிசித்தால்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும்.
அதைத்தான் நம்ம மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்கிறோம். மூச்சை கவனிக்க நம்ம உள்மூச்சு வாங்க வாங்க நம் மூச்சையை நாம் கவனிக்க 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 நம் உடம்பிலே இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகளாக இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆகினா, துரியம், துவாதசாங்கம், சு சந்திரன், சூரியன், சக்திகலம், சிவகலம் என்று சொல்லக்கூடிய அந்த வெட்டவெளியே உண்மை என்பதைத்தான் அவர் அனுபவ மாலை பாடல் தொண்ணூறில் சொல்கிறார். அதை தான் சொல்கிறாங்க. எப்பொருளும் எவ்வுயிரும் உள்ளகத்தே புறத்தும் இயல் உண்மை அறிவின்ப வடிவாய் நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவன் ஒன்றே என்றிருந்தேன் உனக்கும் விரும்புகிறேன் மடவாய் நீ கிளத்துகின்றாய் மீட்டும். அப்பொருள் இப்பொருள் என்றோ இசைப்பதென்ன பொதுவில் இறைவர் செய்யும் நிரா திசை இன்ப நடந்தனை நீ பை பரவே காணுதியுள் அத்தருணம் எல்லாம் பட்டநடு பகல் போல் வெட்டவெளியாமே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய பாடலை அருட்பெரும் ஜோதி அட்டகத்தினுடைய பாடலோடு அனுபவமான பாடலும் ஒப்பிட்டு சொல்லுகிறார் சாமி சரவணானந்தா அவர்களுடைய அற்புதமான உரை விளக்கம். அதாவது அவருடைய கருத்து இந்த ரெண்டு பாடலையும் ஒன்றுன்றார். அப்போ அந்த இறைவன் எப்படிப்பட்டவன், அன்பும் கருணையும் கொண்டவன், தானாகவே அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய சுத்த வெளியாக வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பேரை கொண்டவன். அதனால்தான் வள்ளல் பெருமான் எழுதிய அருட்பெரும் ஜோதி அகவல் பாடல் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகளை கொண்ட பாடல். அப்போ இந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறாவது பாடலில் ஓர் இரவில் இருபத்தி நாலு பக்கத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஒரே ஒரு இரவிலே எழுதிய பாடல். அதற்கு தான் நம்ம வருகிற இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அகவல் தினம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. சித்தி வளாகத்திலையும் கொண்டாடப்படுகிறது, சத்தியஞான சபையிலும் கொண்டாடப்படுகிறது. அதை பாராயணம் பண்ணுகிறார்கள். அப்போ அகவல் பாராயணம் பண்ணும்போது அதற்கு ஒத்ததான வள்ளல் பெருமான் எழுதிய ஒரு அற்புதமான பாடல் தான் அருட்பெரும் ஜோதி அட்டகம். இதில் இருக்கக்கூடிய எட்டாவது பாடல், எட்டு பாடல் இருக்குது. முத்தான பாடல், சத்தான பாடல், உயர்வான பாடல். அப்போ அந்த எட்டாவது பாடல், எட்டு பாடல்கள் அகவல் வரியை எழுதியும் மேலும் சொல்கிறார். அதுக்கப்புறம் திருவடி நிகழ்ச்சி என்ற பாடல். இந்த மூன்று பாடலும் அதிகாலை வேளையிலே எழுந்து மானிட ஜீவன்கள் பாராயணம் செய்தால் அவர்கள் இல்லத்திலே அற்புதம் நடக்கும். அவர்கள் போகின்ற இடமெல்லாம் புனிதமாகும்.
அடியேன் கூட பாடுகிற நிறைய துயரங்களை நான் சுமந்து கொண்டிருந்தாலும் அக இன்பத்தை நெருங்கி கொண்டு இருக்கிறேன். நிறைய இடங்கள்ல புற சொத்து எனக்கு இல்லை, புற உறவுகளோட எனக்கு இணக்கமான இல்லை, எல்லாரும் நான் அழிஞ்சு போக வேண்டும், நான் காணாம போக வேண்டும், மன்றி மன்றாடி அவர்களிடத்திலே மண்டியிட்டு கிடக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் ஏக இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் என்னை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டு போகிறார். நான் அதிகாலை நேற்றுக்கு நான் ஒரு பதிவு போட முடியல என்னால், இருந்தாலும் கூட அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்னை ஆட்கொண்டு ஒரு அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்தக்கூடிய நிலையில இருக்கு. அப்போ நல்ல நண்பர்கள், சன்மார்க்க அன்பர்களை எல்லாம் என்னோடு இணைத்து விடுகிற வேலையை இறைவன் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நான் இறைவனை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். இறைவனை நோக்கி பயணப்பட்டவர்கள் என்றைக்குமே தோத்து போனவர்களாக வரலாறு இல்லை, சரித்திரம் இல்லை. அற்புதங்கள் செய்யக்கூடிய ஆற்றலை கொள்ள கொண்டது ஏக இறைவனுடைய உயிர் தொடர்பு. அதைத்தான் நம்ம அகத்தவம் என்று சொல்றோம், அகத்தை உணரும். அதைத்தான் நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் என்ன சொல்றாரு? வாசியோகம், சித்த வேதம், சித்த வித்தை என்றெல்லாம் சொல்றார். அப்போ இந்த வித்தை எங்க இருக்கு? நமக்குள்ள இருக்கு. நம்ம பண்ணாதான் எல்லாத்தையும் அணிஞ்சு தெரிஞ்சு கொள்ள முடியும். பேசுறேன், கேட்கலாம், அவ்வளோதான். ஆனால் அதற்கு முயற்சி பண்ண வேண்டியவர்கள் நம்மவன் தான், நாம் தான் பண்ணணும். நம்ம முயற்சி பண்ணாமல் எந்த ஒரு காரியமும் செயலுக்கு வராது. அதற்கு புறசக்திகள் தடுக்கும், உறவினர்கள் மூலமாக தடுக்கும், உடன் பிறந்த சகோதரிகள் மூலமாக தடுக்கும், சுற்றத்தார் மூலம் தடுக்கும், நம்மளுடைய நண்பர்கள் மூலம் தடுக்கும். போடா கெட்டு போடா, புற இன்ப வாழ்க்கையிலே இருந்து மனித பிறவியா செத்து போடா என்று சொல்லும். ஆனால் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இயற்கை இறைவன் இறை சக்தி, அதனால வள்ளல் பெருமானை நம்ம இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவர் இந்த நூற்றாண்டில் மட்டுமல்ல, எல்லா நூற்றாண்டுகளுக்கும் அவர் வாழ்ந்து காட்ட சரித்திரம். சித்தி வளாகத்திலே ஒளிதேகமாய் மாறி இன்றைக்கும் சன்மார்க்க சங்கத்தை சொல்லி இருக்கிறார். அதான் சொல்றார், என்னுடைய மார்க்கம் இழ இறப்பை ஒழிக்கும் மார்க்கம். ஞானச்சேரி பாடல்ல சொல்றார், இருபத்தி ஆறாவது பாடல்ல, ஞானசரி இருபத்தி ஆறாவது பாடல்ல சொல்றார். ஆகவே அவர் பதினெட்டாவது பாடல்ல ஞானச்சேரியில நான் ஒரு சித்தன் என்றார், சித்தனுடைய புள்ள. அதற்கு முன்பாக வள்ளல் பெருமான் ஒரு பாடல் சொல்றார். மனம் எனும் பேய் குரங்கு மடப்பையிலே மற்றவர் போல் நினைத்து மருட்டாதை கண்டாய், இனமுற உன் செயல் உன் அதிகாரத்தை என்கிட்ட காட்டாத.
உலகம் சிரிக்க உன்னை இது பண்ணிடுவேன் அப்படின்றார். நான் யார் தெரியுமா? நான் ஞானசபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானேன்றார். எவ்வளோ நமக்கு சொல்றார் அவருடைய பாடல் மூலமாக. நான் யார், என் மார்க்கம் என்ன, என்னுடைய கொள்கை என்ன, என்னுடைய கொள்கை ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொன்ன மகான் வள்ளல் பெருமான். சாதாரண மகான் அல்ல. ஆகவே தான் அந்த மகானை நம்ம நினைக்கிறோம். அதுக்காகத்தான் நம்ம ஒவ்வொரு பூசமும் சித்தி வளாகத்தில் போய் இரவு தங்குறாங்க, சத்தியஞான சபையில் ஜோதி தரிசனம் காட்டுறாங்க. அப்போ அப்படி காட்டாவது ஜோதி தரிசனம் பார்த்தாவது சிற்சபை பொற்சபை எல்லாம் எனக்குள்ளே இருக்குது. அவர் பாடுறாருல நான சரியே முதல் பாடல்ல, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே அப்படின்னு பாடுறார். லாஸ்ட்ல முடிக்கும் போது சொல்றாரு, பொய் சொல்லலை, நான் பொய்யா பேசலை, புகுந்தருணம் இதுவே, பொற்சபையிலும் சிற்சபையிலும் புகுந்தருணம் இதுவே, மரணமில்லா பெருவாழ்வை நீங்கள்லாம் அமைச்சிக்கணும் அப்படின்னு அவர் முதல் பாடலே சொல்றார். அதே மாதிரி இறுதியாக முடிக்கக்கூடிய இருபத்தெட்டாவது பாடல்லையும் அந்த நினைந்துன்றதை முடிக்கிறார். அதுதான் வள்ளல் பெருமானுடைய அற்புதம். இந்த அற்புதத்தை சொல்லக்கூடிய பாடல் தான் அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல். அந்த அட்டக பாடல் இரண்டாவதனுடைய அற்புதமான பாடலுடைய மெய்ஞான கருத்தை கேட்கணும். அந்த குலவு பேர் அண்ட பகுதி ஓர் அனந்த கோடி கோடிகளாம் ஆங்காங்கே என்று அவர் சொல்லக்கூடிய இந்த பாடலை பிரா அது என்ன சொல்றது, பாராயணம் செய்யணும், மனப்பாடம் செய்யுங்கள். அருட்பெரும் ஜோதி அகவலையும் அருட்பெரும் ஜோதி அட்டக பாடலையும் அருட்பெரும் ஜோதியினுடைய திருவடி நெகிழ்ச்சி பாடலையும் பாராயணம் செய்து வாழ்க்கையிலே எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று மகிழ்ச்சியோடு நம்ம வாழணும் என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி வர வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் பரசிவ வணக்கத்தில் வரக்கூடிய திருச்சிற்றம்பலம். திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, திருவிளங்க திருதில்லை திருச்சிற்றம்பலத்தே திருகுல திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவு பெரும் தயவாம் மருள் விளக்க சுழல்வள்ளி மகிழ்ந்தது ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவ கொழுந்தே என்று வள்ளல் பெருமான் பாடிய பரசிவ வணக்க பாடலை சொல்லி அகமகிழ்ச்சியோடு நான் உங்களை எல்லாம் ஏக இறைவனுடைய அருளோடு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கண்ட மரணமில்லா பெருவாழ்வும் நாம் பெறணும்னு சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளை வருமோ மற்ற என்று வருமோ அல்லது வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் புகழ் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மகானுடைய திருவடியை நான் தப்பாக பேச தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். என்னை டிஸ்டர்ப் பண்ணுது ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு நீ ஏன் புறமார்க்கத்திற்கு போகாமல் அகமார்க்கத்துக்கு போதுன்னு ஒரு உயிர் என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, இருந்தாலும் சொல்ல விடாமல் பண்ணுது என்று சொல்லி அந்த எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் அவர்களை மீண்டும் மீண்டும் வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை வணங்கி, ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து என்று வள்ளல் பெருமானுடைய மகா மந்திரத்திலே மனதிலே பதி வைத்து கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.